ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் நிறுவனம் சார்பில் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து இப்போ வந்து லோக்சபா தேர்தல் நடந்தால் கூட திமுக வந்து அமோகமாக வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்து கணிப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் 52% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதிமுகவினுடைய வாக்கு சதவீதம் 20% அப்படின்னும், பாஜக கூட்டணியினுடைய வாக்கு சதவீதம் 21% இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. 2024 நடந்த தேர்தலை வந்து ஒப்பிடும்போது திமுக கூட்டணியினுடைய வாக்கு சதவிகிதம் 4லேருந்து 5% வரைக்கும் அதிகரிக்கும் இப்போ வந்து எலெக்ஷன் நடந்துச்சுன்னா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி அதிமுகவினுடைய வாக்கு சதவிகிதம் 3லேருந்து 5% வந்து குறையும் அப்படின்னும், அதே சதவீதம் வந்து அப்படியே பாஜகவுக்கு வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போதைக்கு வந்து திமுக வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் வந்து தனித்தனியாக இல்லாமல் ரெண்டு கட்சியும் வந்து ஒன்றாக தேர்தலை வந்து கூட்டணியை வச்சு சந்திச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து 41% வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிடும். இன்னொரு புறம் வந்து திமுகவுடைய வாக்கு சதவீதம் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். இதனால் வந்து அதிமுக கூட்டணி மெகா வெற்றி அடைய வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறபடி பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவில் இப்போ வந்து பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அதிமுக வந்து தனித்தனி அணியாக வந்து பிரிஞ்சிருக்கிறதா. எடப்பாடி Palanisamy ஒரு அணியாக வந்திருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா Sasikala, TTV Dhinakaran, ops இவங்க எல்லாருமே வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. இதில் வந்து ரெட்டை இலை சின்னம் கேட்டு வேற அந்த ஒரு பஞ்சாயத்து வேற போயிட்டுருக்கு. அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செங்கோட்டையன் வேற எடப்பாடி Palanisamy க்கு எதிராக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதாவது வந்து செங்கோட்டையனுடைய முடிவு வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, கடந்த தேர்தலில் வந்து நம்ம வந்து எல்லாரையுமே வந்து ஒன்றிணைக்காமல் நம்ம வந்து தனித்து வந்து தேர்தலை வந்து சந்தித்தோம். அதனால தான் வந்து தொடர்ந்து நம்ம வந்து தோற்றுக்கிட்டு இருக்கோம். திரும்பவும் வந்து நம்ம வந்து Sasikala, தினகரன், ops இவங்கெல்லாம் இல்லாமல் தேர்தலை சந்தித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். அதனால தான் வந்து வெளிப்படையாக வந்து இவங்களை உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்லாமல் செங்கோட்டையன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக கூட்டணி தான் வந்து நம்ம திமுக வந்து தோற்கடிக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இன்னொரு புறம் வந்து ops உம் வந்து இப்போ எடப்பாடி Palanisamy ஒத்துக்கிட்டார் அப்படின்னா கூட்டணிக்குள்ளே வருவதற்கு வந்து தயாராக வந்திருக்காரு. அதேமாதிரி டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் ops லாம் வந்து பாஜக கூட நெருக்கத்தில் வந்திருக்காங்க. இபிஎஸ் வந்து சேர்த்துக்கலாம் கூட அவங்க தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட அமமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சு தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. பாஜகவினுடைய திட்டமும் அதுதான் வந்திருக்கு. பாஜக பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் வந்து ஒரு இரட்டை இலக்க டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எம்எல்ஏக்களை சட்டமன்றத்துக்கு வந்து அனுப்பணும். அப்போ வந்து தனிச்சு நின்னாங்க அப்படின்னா வாக்கு சதவீதம் வேணும்னா அதிகரிக்கலாமே தவிர ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிமுக திமுகவை தாண்டி கண்டிப்பாக பாஜகவால் தனித்தெல்லாம் வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு கட்சியோட தயவு வந்து தேவைப்படும். அப்போ திமுகவுக்கு எதிராக தான் தொடர்ந்து பாஜக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அதிமுக கூட மட்டும் தான் கூட்டணி வச்சாக முடியும். அந்த வேற வாய்ப்பே வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப vijay வந்து புதுசாக அரசியல் களத்துக்கு வேற வந்திருக்காரு. அவர் வந்தது வாக்குகளை பிரிப்பதற்கான சூழல் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஒரு புறம் நாம் தமிழர், ஒரு புறம் vijay அப்படின்னு நிற்கும் பொழுது கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸோட ஓட்டு வந்து அவங்களுக்கு போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் அதிமுகவும் வந்து பிடி கொடுக்காம அவங்க தனிச்சும் பாஜக தலைமையில் ஒரு அணியும் வந்து தேர்தலை சந்திச்சாங்கன்னா பாஜகவுக்கும் நிச்சயமாக அது வந்து பாதகம் தான். இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு தான் டெல்லி தலைமை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து அதிமுக வந்து ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதற்கான சாத்தியம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி.